Welcome to Hema's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர் தான். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பேன் சூடாயிடுச்சு. நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அதில் முந்திரி சேர்த்துடலாம். நம்ம இப்போ இதில் ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம செப்பரேட் கப்பில் எடுத்து வச்சிடலாம். இல்லை சேமியாவை வறுத்துடலாம். போங்க. பார்த்தீங்கன்னா இது கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நல்லா கோல்டு கலரில் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் வச்சிடலாம். அதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். இதில் நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சணும். ஸோ பால் காய்ச்சிக்கோங்க. நான் நல்லா பால் கா காய்ச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் சேமியா போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி ட்ரை கிரேப்ஸை சேர்த்துக்கலாம். இதை இப்போ இங்கே நல்லா கொதிக்க விடுங்க பத்து நிமிஷம். ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு சர்க்கரை போட போகிறோம். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துட்டோம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் பாதாம் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பாதாம் பவுடர் சேர்க்கறதுனால ரொம்ப நல்லா ஸ்மெல் வரும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இது ரொம்ப ஈஸியான டிஷ். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு தான் பண்ணியிருக்கோம்.
பாருங்கள், இப்போது பாயசம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது சர்வ் பண்ணிடலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்திருக்கு. ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹேமாஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.